திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அரசு, திராவிட மாடல் அரசு இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை தமிழகத்தில் செயல்படுத்தி மக்களாட்சியாக இன்றைக்கு அரசு தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய சவாலை தொடர்ந்து மத்திய அரசுடைய மாற்றாந்தான் மனப்பான்மை காரணமாக தமிழகத்திற்கு வரவேண்டிய நிதி, வரி ஒதுக்கீடு போன்ற இன்னும் பேரிடர் மேலாண்மை நிதி போன்றவெல்லாம் வந்து ஒரு பாரபட்சம் காரணமாக தொடர்ந்து தமிழகம் வஞ்சித்து வரக்கூடிய சூழ்நிலையில இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை தமிழகம் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. இதை வந்து தமிழக மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய வகையிலையும் இன்னும் குறிப்பாக இந்தியாவில் தென் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை திராவிட மாடல் ஆட்சியுடைய முதலமைச்சர், தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக தெளிவாக வழிகாட்டியாய் தென் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாய் ஒரு பிரச்சனையை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கின்றார். மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை தொகுதிகள் மறுவரை செய்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்முடைய தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை முதல் குரலாக தமிழகத்திலிருந்து தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை கொள்கை மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இதை வந்து நிலைப்படுத்த வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்து, அதனுடைய கொள்கை. எப்பொழுதெல்லாம் மாநிலங்கள் ஆபத்துகளை சந்திக்கின்றதோ அப்பொழுது மாநிலங்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவருடைய காலத்திலிருந்து முதல் குரலாக தமிழகத்திலிருந்து வந்திருக்கிறது என்பதை நாடறியும் தமிழக மக்கள் நீங்கள் அனைவரும் நன்கறிவீர்கள். இப்பொழுது நாம் சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனை என்பது வருகின்ற 2026ஆம் ஆண்டு மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை தொடங்க இருக்கிறது என்பதை பல்வேறு காலகட்டங்களில் பாரத பிரதமரும் அமித்ஷா அவர்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றார்கள். தெலுங்கானாவில் நடந்த தேர்தல் பிரச்சார பயணத்தில் கூட நாட்டினுடைய பாரத பிரதமர் அவர்கள் வருகின்ற 2026 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மக்களவை தொகுதிகள் நிர்ணயம் செய்யப்படும் என்று சொன்னால் தமிழகத்தில் 130 தொகுதிகள் என்பது 103 தொகுதிகளாக குறையும் என்பதை பாரத பிரதமர் அவர்களை குறிப்பிட்டிருக்கின்றார். மகளிர் இடஒதுக்கீடு மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள், இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் வலியுறுத்திய போது இதே அமித்ஷா அவர்களே முதலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடியட்டும், மக்களவை தொகுதியுடைய மறுவரைகள் முடியட்டும், பின்பு மகளிர் இட மசோதாக்கான சட்டம் இயற்றப்படும் என்று பாராளுமன்றத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார்.
தமிழகத்துடைய பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை மிக தவறுதலாக இதை யார் சொன்னது என்று நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்கிறார். இதற்கு முன்பு தமிழகம் கண்ட உண்மைகள் இன்னும் பாஜக அரசுடைய செயல்பாடுகள் என்பது டிமானிட்டைசேஷனை பற்றி சொல்லிட்டு செஞ்சாங்களா? மக்கள் மத்தியிலே நாங்கள் இந்த கேள்வியை முன்வைக்க விரும்புகின்றோம். சொல்லிட்டு தான் வந்து டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்களா? காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்படும் என்று சொல்லிவிட்டு செய்தார்களா? நேற்று கூட மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு கட்சி கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது விகிதாச்சார அடிப்படையில் வந்து தொகுதிகள் மறுவரை செய்யப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். அதில் வந்து எந்த ஒரு தெளிவும் இல்லை என்பதை இங்கே நாங்கள் குறிப்பிட விரும்புகின்றோம். இதில் வந்து தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து தமிழர்களுடைய உரிமைகளை பாதுகாக்க, தமிழர்களுக்கான உரிமைகளை பெறுவதற்கு தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி வருகின்றார். 2024 சட்டமன்ற பிப்ரவரி மாதம் சட்டமன்றத்தில் வந்து ஒரு சிறப்பு கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்தில் வந்து மசோதா இயற்றப்பட்டது என்பதை நாடறியும். ஏன்னா இது வந்து மக்கள் மத்தியில் வந்து இன்றைக்கு அனைத்து கட்சிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார். இதில் மீண்டும் அதிமுகவுடைய நிலைப்பாடு என்பது மிகப்பெரிய கேள்வி. மக்கள் தொகை அடிப்படையில் வந்து தொகுதிகள் மறுவரை செய்யப்படும் என்று சொன்னோம்னா, தமிழகத்திற்கான 1970 மக்கள் தொகை கட்டுப்பாடு அப்படின்னு அரசு, மத்திய அரசு, நடுவண் அரசு வலியுறுத்திய போது அதனை தொடர்ந்து மிக சிறப்பாக பல திட்டங்கள் மூலமாக முதல்ல நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொன்னோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து தமிழக அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை எல்லாம் மேற்கொண்டு இன்றைக்கு டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேஷியோ என்று சொல்லக்கூடியதுல இந்தியா முழுவதும் ரேஷியோ வந்து 2.1, இதுதான் புள்ளி விவரங்கள் சொல்லுது. 2.1 என்று சொன்னாலும் கூட தமிழகத்துடைய அளவு என்பது 1.8 இருக்குங்க டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேஷியோ. இன்றைக்கு நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் மக்கள் தொகை கட்டுப்பாடு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை அடைந்து விட்டதா என்று சொன்னால் நிச்சயமாக அது அடையவில்லை. வட மாநிலங்கள்ல இன்னும் குறிப்பா மத்திய பிரதேஷ், பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல மக்கள் தொகை கட்டுப்பாடு என்பது நிர்ணயித்த இலக்கை அடையவில்லை என்பதுதான் புள்ளி விவரங்கள் நிதர்சனமான உண்மை. இந்த சூழ்நிலையில பாஜக அரசு இரட்டை வேடம் போடுகின்றது. இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழகத்துடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் அவர்கள் இதை மிக தெளிவாக பல புள்ளி விவரங்கள் மூலமாக சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். இதனை மீண்டும் நாங்கள் இந்த பகுதியில் குறிப்பாக நேற்று அமித்ஷா அவர்கள் வந்து மக்களை குழப்பக்கூடிய வகையில அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தற்காலிகம் ஒரு தீர்வு காணக்கூடிய வகையில சும்மா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அள்ளி தெளித்ததை போல் பாஜகவுடைய இரட்டை வேடம் என்பது மக்கள் தொகை கணக்கெடுப்பை முடித்துவிட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில வந்து மக்களவை தொகுதிகளை வந்து நிர்ணயம் செஞ்சாங்கன்னு சொன்னா எதிர்காலத்தில் நிச்சயமாக ஒரு 5 மாநிலங்களில் வெற்றி பெற்றாலே போதும், பாஜக தொடர்ந்து ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விடலாம் என்ற மனக்கணக்கோடு இன்றைக்கு அடுத்த 2029 தேர்தலை கணக்கில் கொண்டு இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி போன்ற அவருடைய கொள்கைகளை இப்போ 2024 தேர்தலுக்கு பிறகு பாஜக கொஞ்சம் அமைதியாக இருக்குங்கிறது எல்லாரும் நம்ம பார்த்தோம்னாலும் அவருடைய அஜெண்டா is very clear. எதை நோக்கி இந்த அரசு சென்று கொண்டிருக்கிறது என்பது மிக தெளிவாக வெட்ட வெளிச்சமாக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு மக்கள் கணக்கெடுப்பை வந்து நடத்தி முடிக்கிறாங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது 1976 74 சட்ட திருத்த மசோதா அடிப்படையில் வந்து 25 ஆண்டு காலத்திற்கு பாராளுமன்ற மக்களவை தொகுதிகளுடைய எண்ணிக்கை 543 என்பதில் நிர்ணயம் செய்து தொகுதிகளுடைய எல்லைகள் மட்டும் மறுவரை செய்யப்பட்டிருக்கின்றது. இப்போ நாம வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது மீண்டும் இந்த 2026ஓட 2021 தேசிய ஜனநாயக கூட்டணியில முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருந்தபோது அதை வலியுறுத்தியதன் காரணமாக மீண்டும் சட்ட திருத்த மசோதா 84 அடிப்படையில் 25 ஆண்டு காலத்திற்கு அது வந்து கால நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. ஸோ 2026ஓட அந்த கால நிர்ணயம் முடிவடைகிறது என்பதை வந்து நம்ம வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்க வந்து ஏன்னா இது எதை நோக்கி நம்ம போறோம்னா, நாங்க சொன்னோமா, யார் சொன்னாங்க, இது எப்ப சொன்னாங்க அப்படிங்கிறது அமித்ஷா போன்றவர்கள், இன்றைக்கு அண்ணாமலை போன்றவர்கள் வந்து, அண்ணாமலை வந்து தொடர்ந்து அரைவேக்காட்டுத்தனமாக தான் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் சொல்லிக்கொண்டே வருகிறார். அதை வந்து நாம் வந்து வன்மையை கண்டிக்கின்றோம். ஒரு புரிதல் இல்லாமல் 2026 இப்போ இன்றைக்கு தமிழகத்துடைய கோரிக்கை என்னன்னா 2026 தொடர்ந்து இதை நீட்டிப்பு செய்ய வேண்டும். தென்னிந்தியாவுடைய தேர்தல் ஆணையத்துடைய புள்ளி விவரங்கள் சொல்லுவது வந்து இன்றைக்கு சதவீத அடிப்படையில் வந்து பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் வந்து மக்களவை உறுப்பினர்கள் தமிழகத்திற்கு இருக்குன்னு சொன்னா 23.5% இருக்குது இன்னைக்கு ஏற்கனவே. அந்த 23.5% வந்து தொடர்ந்து அதுல வந்து எந்த மாறுதலும் இல்லாம தொகுதியுடைய எல்லைகளை மறுவரை செய்து கொள்ளலாம். இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நம்ம வந்து வலியுறுத்திட்டு வரோம். இந்தியா கூட்டணியில தலைவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. அதை பத்தி இன்றைக்கு வந்து ஒன்றிய அரசு அதை பத்தி எந்த கருத்துகள் வந்து இது வரைக்கும் இன்னும் சொல்லாம இருக்காங்க. இப்போ நம்ம கேட்டுக்கொள்வதெல்லாம் தொடர்ந்து 25 ஆண்டுகளுக்கு அதை நீட்டிப்பு செய்ய வேண்டும். அதற்கான காரணங்களை வந்து வலுவா வந்து நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். மக்கள் தொகை கட்டுப்பாடு என்பது ஒரே சீராக அனைத்து மாநிலங்களும் இன்னும் வந்து முறைப்படுத்தப்படவில்லை. இன்றைக்கு மற்ற மாநிலங்கள் எல்லாம் வந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலும் கூட தமிழகத்தில் வந்து இன்றைக்கு 2050 வந்து இலக்கு நிர்ணயம் செய்து, அதாவது இன்றைக்கு மத்திய அரசுடைய புள்ளியியல் துறை போன்றவர்களெல்லாம் சொல்லக்கூடிய கருத்து வந்து 2050 ஃபர்டிலிட்டி ரேஷியோ வந்து 1.5% சதவீதத்தை அடையும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது 2050 தான் வந்து அந்த சதவீதத்தை வந்து அடைகின்ற பட்சத்தில் வந்து மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை வந்து மறுசீரமைப்பு செஞ்சா அது வந்து தமிழகம் வந்து வஞ்சிக்கப்படாது. ஏற்கனவே தமிழகத்திலிருந்து 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழகத்துடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக பாராளுமன்றத்தில் பல வகைகளில் வந்து கோரிக்கைகள், பல வகையில் வந்து போராட்டங்கள், பல வகையில் வந்து மசோதாக்கள் கொண்டு வந்தாலும் கூட அதை வந்து அதற்கெல்லாம் செவி கொடுப்பதாக நம்ம தெரியல. இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, பாஜக அரசு தமிழக நாடாளுமன்றத்தில் தமிழர்களுடைய குரல்களை ஒட்டுமொத்தமாக நசுக்க பார்க்கிறது. அதனால வந்து மிகப்பெரிய ஒரு பேராபத்தை தமிழகம் எதிர்கொண்டிருக்கிறது என்பதை நம்முடைய மக்கள் வந்து மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதனால இதை வந்து தொடர்ந்து கழகத்துடைய தலைவர் அவருடைய வழிகாட்டுதலோடு ஒவ்வொரு மாவட்டங்களிலையும் இந்த பணிகளை வந்து இந்த கருத்துக்களை வந்து மக்களிடத்திலே கொண்டு செல்ல விரும்புகின்றோம். வருமுன் காப்போம்னு கூட சொல்லலாம். ஏன்னா பாஜக அரசை பொறுத்த வரைக்கும், அவருடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்றுதான் தன்னிச்சையாக சர்வாதிகார எண்ணத்தோடு இன்னும் India is a sovereign socialist secular democratic republic என்று சொல்லுவோம். SSSDR ஒரு டெமோக்ரஸி, ஜனநாயகத்துடைய குரல் வளைகள் நசுக்கப்படக்கூடிய வகையில தான் பாஜகவுடைய செயல்பாடுகள் அமைந்திருப்பது என்பதை பல தருணங்களை நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். இந்த நிலைமை நீடித்தால் இது மிகப்பெரிய பேராபத்து. தென் இந்தியாவுடைய பிரதிநிதித்துவம் குறைக்கப்படும். தொடர்ந்து பாஜகவுடைய ஹிடன் அஜெண்டா, தொடர்ந்து பாஜக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும். வெளிப்படையான ஆதாரத்தோடு நாங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. தொடர்ந்து பாஜகவுடைய ஹிடன் அஜெண்டா என்பது ஒரு சில மாநிலங்களில் இந்தி பேசுகின்ற மக்கள் இருக்கக்கூடிய மாநிலங்களில் மக்கள் தொகை அடிப்படையில மக்களவை தொகுதியை மறுவரை செய்து விட்டோம் என்று சொன்னால் ஒரு 26 மாநிலங்கள்ல ஒரு சீட்டு கூட வாங்கினேன்னா 2019 தேர்தலில் பார்த்தோம்னா 5 மாநிலங்கள்ல தேர்தல் முடிவுகள்ல 5 மாநிலங்களுடைய தேர்தல் முடிவுகள்ல 180 தொகுதிகளை வந்து 80% வெற்றி பெற்றாலே வந்து ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. அப்ப அதே நிலைமை வந்து மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுவரை செய்து தேர்தலை சந்திச்சோம் என்று சொன்னா 5 மாநிலங்களில் வெற்றி பெற்று விட்டால் மட்டும் போதும், மற்ற மாநிலங்கள்ல அவர்களுக்கு வெற்றி பெறுவது தேவை இல்லை. இதுதான் இன்றைக்கு மாற்றான்தான் மனப்பான்மை. இந்தி பேசுகின்ற மக்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல பாஜக அரசு தொடர்ந்து அதிக நிதி ஒதுக்கீடு. இன்னும் சிம்பிள் ஒரு சின்ன மக்களுக்கு புரியக்கூடிய வகையில ஜிஎஸ்டி நம்ம செலுத்தக்கூடிய ஜிஎஸ்டியில ஒரு ரூபாய்க்கு 29 பைசா நம்ம கொடுக்குறாங்க. மத்திய பிரதேஷ்க்கு 2 ரூபா 54 பைசா கொடுக்குறாங்க. பீகாருக்கு 7 ரூபாய், இந்த பட்ஜெட்ல 7 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. அப்போ அந்த 5 மாநிலங்கள்ல தொகுதியை எண்ணிக்கை அதிகரித்து விட்டால் தொடர்ந்து பாஜக இந்தி பேசுகின்ற மாநிலங்களில் மட்டும் கவனம் செலுத்தி தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெற்று விட்டால் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விடலாம் என்கின்ற ஒரு பகல் கனவோடு, ஒரு ஹிடன் அஜெண்டாவோடு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம். தொடர் போராட்டங்கள் இதை வந்து 2026ஓட நிர்ணயம், கால நிர்ணயம் வந்து முடிவடைகிறது. அதனால வந்து மத்திய அரசை தமிழக முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணம்ப 549 தொகுதிங்கிறதுல எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. தமிழகத்துடைய முதலமைச்சர் வந்து மிக தெளிவாக சொல்லிட்டார். தொகுதி மறுவரை செய்கிறோங்கிற பட்சத்துல தமிழகத்திற்கான அந்த பிரதிநிதித்துவம் 23.5% தென் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கான அந்த எண்ணிக்கை மாறுபடக்கூடாது. எதற்காக இப்போ புதிய பாராளுமன்றத்தில் 888 மக்களவை உறுப்பினர்கள் அமர்வதற்கான இடஒதுக்கீடை இடத்தை பாஜக அரசு செய்திருக்கிறது? இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதான் வந்து இன்றைக்கு இந்தியாவினுடைய முதல் முதலமைச்சராக, முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதலமைச்சராக சுதந்திர தினத்தன்று வந்து கொடியேற்றக்கூடிய உரிமையை பெற்றுக் கொடுத்த பெருமை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களையே சாரும். அவருடைய வழித்தோன்றல் இன்றைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சர் வந்து மக்களுடைய பிரச்சனைகளாக உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடியவர்களை வந்து இன்றைக்கு முதல் குரல் கொடுத்திருக்கின்றார். இதுல வந்து அதிமுக தொடர்ந்து அவர்களுக்கு காவடி தூக்கி அவரோடு மறைமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அறிய விரும்புகின்றோம். அதை அதிமுக மிக தெளிவுபடுத்த வேண்டும். இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கின்றார். இதற்கு கூட சில கட்சிகள், அரசியல் கட்சிகள் வந்து கடும் விமர்சனங்களை வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் புரிதல் இருக்கிறதா என்பது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயப்பாடு. அதனால மக்களிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், நம்முடைய தமிழர்களுடைய உரிமை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த தொகுதி மறுவரை மக்கள் தொகை அடிப்படையில் என்பதை ஒரு 25 ஆண்டு காலம் நீட்டிக்க வேண்டும். இதற்கு அனைத்து கட்சி கூட்டத்தையும் மத்திய அரசு கூட்ட வேண்டும். தமிழக முதலமைச்சர் அவருடைய குரலுக்கு, அவருடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து சட்டம் இயற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.